அப்பாவுடைய மனசு டிஎம்கே, பையனுடைய மனசு பாஜக அப்படின்னு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட நம்பகத்தன்மையை பார்க்கணும் நாம. டிஎம்கேக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே இதுவாக இருக்காங்க. பெரியவரே நீங்க ஓய்வு பெறுங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் trending பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, ஆஹா விவசாயி சின்னம் கிடைச்ச உடனே நாங்கள் வந்து 50% வாங்கிடுவோம் அப்படின்ட்டு. அதான் ஒன்றும் கிடையாது, 5%லேருந்து 6% தான். ஒரு வேட்பாளரையாவது வெற்றி பெற செய்து எம்எல்ஏவாக்கி உள்ள அனுப்பலை அப்படின்னு சொன்னால் கட்சி காணாமல் போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு அபாயமான கட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. Vijay ஏமாந்து போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி 35% 40% சொன்னா உடனே பாருங்க 100 வேட்பாளர்களை அறிவிப்போம் மதுரையில் அப்படின்னு இருக்கிறாரு. இப்போ
அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு. இதனால இபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இன்னும் ஒரு பெரிய கட்சிகளை இணையணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாரு. எந்தெந்த கட்சிகளை நோக்கி அவர் காய் நகர்த்துறாரு சார்? மெகா கூட்டணின்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திக்கிறார். இந்த ஒரு ஆண்டு காலமாகவே பயன்படுத்தி தான் வராரு. என்ன மாதிரியான கட்சிகளை எதிர்பார்த்து காத்திருக்காரு?
சார் ரொம்ப சிம்பிள்.
இல்லை ஓட் பேங்கிங் உள்ள கட்சிகளை காத்திருக்காரா? இல்லை கட்சி பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி பேஸில் இருக்கிற கட்சிகளை இருக்க வாய்ப்பு இருக்கா? என்ன மாதிரியான கட்சிகள் குறி வைக்கிறாரு சார் அவர்?
ஜாதி, செல்வாக்கு, மதம் எல்லாமே உள்ளே வந்து தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஃபார்முலா தான். என்ன ஃபார்முலா அப்படின்னா டிஎம்கே வர்சஸ் அதர்ஸ். எப்படி வந்து நரேந்திர மோடி வர்சஸ் அதர்ஸ் அப்படின்ட்டு மக்களவையில் நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இங்கே டிஎம்கே வர்சஸ் அதர்ஸு. டிஎம்கேக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே இதுவாக இருக்காங்க. அதாவது ஒருமித்த கருத்தோடு இருக்கிறாங்க. அதே சமயம் நாம் தமிழர் கட்சி, விஜயினுடைய புதிய குழந்தைகள் கட்சி, அணில் கட்சி அப்படிம்பாங்க, பாண்டிச்சேரி கட்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் எப்படி இந்த வாக்குகளை சிதறடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். மற்றபடி இருக்கிற ரெண்டு பெரிய கட்சிகள், அதாவது அதிமுகவும் பாஜகவும் அந்த புள்ளியில் வந்து சேர்ந்தாச்சு. அந்தந்த கட்சிகளினுடைய தோழமை கட்சிகள், பாஜகவுக்கு தோழமை கட்சிகள் இருக்குது, பிஎம்கே அவங்க கூட தான் இருக்கிறாங்க. இன்னும் வந்து அவங்க இது பண்ணலை, கூட்டணியை விட்டு வெளியில் போகலை
இல்லை பிஎம்கே யார் கூட இருக்கா? பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கூட்டணி என்னோட முடிவு தான் சொல்லிட்டு மேடையிலேயே ராமதாஸ் அறிவிக்கிறாரு.
பிஎம்கே.
பக்கத்தில் அன்புமணி சிரிச்சுட்டு தான் இருக்காரு.
அது கரெக்டு. ஆனால் அது கூட்டணியை விட்டுட்டு வெளியில் போய் தான் அதை அறிவிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது இல்லையா? என்ன சார் அவர் ராமதாஸ் கூட்டத்தில் பேசவா சார் செஞ்சார்? அவர் எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருந்தார் சார். கடலில் தூக்கி வீசிடுவேன், காக்கா பிடிக்காதீங்க அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் விடுங்க நீங்கள். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பயங்கரமான சண்டை. எதுவோ ஆமாம், இந்த மாநாட்டில் வந்து எல்லாம் சமரசம் ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க.
புது மேடை இல்லையா?
ஆனால் ஆமாம் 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 ஆமாம், அது என்னது, ஆதரவாளர்களெல்லாம் நொந்து போயிட்டாங்க.
பையன் ஆயிட்டாரு, அப்பா ஆகலை.
பெரியவரே நீங்கள் ஓய்வு பெறுங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் trending பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப தமாஷா இருந்தது அது. ஆனால் இன்றைக்கும் அவங்க வந்து என்டிஏல தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அப்பாவுடைய மனசு டிஎம்கே, பையனுடைய மனசு பாஜக அப்படின்னு இருக்கு. பாமக எங்கே போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இப்போது இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதம் வந்துச்சு சொன்னால் பாமகவுக்கு டெஸ்டிங் டைம். ஏன் அப்படின்னா அன்புமணி ராமதாசுடைய அந்த மாநிலங்களவை பதவி காலம் முடிகிறது. அது முடியும் போது அவருக்கு திருப்பியும் ஏடிஎம்கே கொடுப்பாங்களா? மாட்டாங்க. பாஜக கொடுப்பாங்களா? பாஜக 4 பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? சரி, நீங்கள் கேட்கலாம், பாஜகவுக்கு மற்ற மாநிலங்களில் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்களே அப்படின்ட்டு. இப்போ நிர்மலா சீதாராமன் மாதிரியோ ஜெய்சங்கர் மாதிரியோ குஜராத்லேயும் கர்நாடகாலையும் போட்டு மகாராஷ்டிராவில் தான் 156 பாஜக எம்எல்ஏஸ் இருக்கிறாங்களே, அங்கேருந்து வாங்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தலையெழுத்தாயா அவங்களுக்கு? உங்களுடைய யோகியத்தை என்னன்னு பார்க்க மாட்டாங்களா அவங்க? அன்புமணியினுடைய யோகியத்தை என்ன? அவங்களுடைய வாக்கு விகிதம் இன்னைக்கு என்ன? 2 பேரும் சண்டை போட்டுட்டு நிற்கிறீங்க. உங்களுக்கு வந்து மக்களவை தேர்தல், மாநிலங்களவை தேர்தல் உறுப்பினர் பதவி கொடுக்கறது எங்களுக்கு தலையெழுத்தான்னு கேட்க மாட்டாங்களா அவங்க? ரொம்ப கஷ்டம் சுவாமி. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அவருடையது இந்த ஜூலை மாதம் வந்துச்சு சொன்னால் அவருக்கு ஒரு பெரிய டெஸ்டிங் டைம். அதுக்கப்புறமா அவங்க எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. தேமுதிகவுக்கும் அதே தான் பிரச்சனை. இவங்க சொல்கிறாங்க ஆல்ரெடி அந்த அம்மா அவங்க எழுதி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா அவங்கெல்லாம் எழுதி தான் கொடுக்கல அப்படின்ட்டு இவங்க சொன்னாங்க.
இல்லை தேர்தல் உடன்படிக்கும் போது ராஜ்யசபா 5+1ன்ற மாதிரி தான் தேமுதிக வட்டாரத்தில் வெளியே பேசியது.
அதுக்கப்புறம் சுகேஷ் நான் எழுதி எல்லாம் கொடுக்கல, எந்த எழுதி கொடுக்க மாட்டான்.
இல்லை, எந்த கட்சியும் எழுதி கொடுக்காது சார். இத்தனை சூட்கேஸு என்னன்னு சொல்லிட்டு யாருமே எழுதி கொடுப்பதில்லை.
அப்புறம்
ஆனால் 5+1 தான்றது வெளிப்படையான ஒரு விஷயமாக தான் அமைஞ்சது. இவங்க 5+1 கொடுத்துட்டாங்க, அப்படி தான் அந்த கூட்டணியே முடிவாச்சு. அது மறுக்க முடியாது.
அதெல்லாம் கரெக்டு சார், கூட்டணிக்காக சொல்லிட்டோம் சார். ஆனால் இன்னைக்கு ஏடிஎம்கே இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் பாருங்கள், முதல்ல
இல்லை, இப்படி வந்தாருன்னா எடப்பாடியை நம்பி அடுத்த கட்சிகள் கூட்டணி எப்படி வைக்க தயங்குவாங்க?
அதுக்கு ஹரிஹரன் சூப்பர் இன்டெலிஜென்ட்டாக கேள்வி கேட்டீங்க நீங்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமியோட நம்பகத்தன்மையை பார்க்கணும் நாம. அடுத்தவன் வருவானா அப்படிங்கிற சந்தேகம். இன்னுமே எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஃபால்ஸ் ப்ராமிசஸ்லாம் கொடுத்து கமலஹாசனுக்கு கொடுப்பேன்னு சொல்லி தானே அவரை கமலஹாசனை மண்டையில் தட்டி உட்காந்து வச்சிருக்கு டிஎம்கே. அவரும் பாவம் அதுக்கு போய் முன்னால் போயிட்டு பொக்கே கொடுத்துக்கிட்டு அவர் அப்பப்போ கருணாஸ் மாதிரி ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பட் இன்னுமே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு போச்சு, இன்னுமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நாங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பண்ண போகிறதில்ல. இன்னுமே அவர் பண்ணுவாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம்தான். பட் இந்த மீன் டைம் நம்ம தேமுதிக பற்றி பேசிகிட்டு இருந்தோம். தேமுதிகவுக்கு வேறு வழி கிடையாது. டிஎம்கே கூட போக முடியாது. அவங்க எடப்பாடி பழனிசாமி கூட தான் இருந்தாகணும், அல்லது பிஜேபி கூட இருந்தாகணும். அதாவது மொத்த வாக்குகளில், மொத்த இடங்களில் 234 ஏடிஎம்கே ப்ளஸ்ஸு கொஞ்சம், பாஜக ப்ளஸ்ஸு, அந்த மாதிரி இந்த ரெண்டு குரூப்புக்குள்ளே ஏதாவது ஒரு குரூப்பில் தான் வர முடியும். seeman க்கு வந்து இப்போ தான் திருப்பியும் எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். பாவம், அவருக்கு என்ன ஆசை அப்படிங்கிறது தெரியல. கட்சி கரைஞ்சு போய்கிட்டு இருக்கு. பெரியார் ராமசாமி நாயக்கர் பற்றி ரொம்ப பிரமாதமாக ஆக்ஷன் எடுக்க போய் ஓரளவுக்கு அவருக்கு நல்ல ஆப்டிக்ஸ் கிடச்சிது, பயங்கரமான விளம்பரம் கிடச்சிது. இப்போ கட்சி சின்னம் வேறே கிடச்சிருக்கு. முக்கியமாக நீங்கள் அதை பார்க்கணும். சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஆஹா விவசாயி சின்னம் கிடைச்ச உடனே நாங்கள் வந்து 50% வாங்கிடுவோம் அப்படின்ட்டு. அதான் ஒன்றும் கிடையாது, 5%லேருந்து 6% தான். இதுக்கு மேலேயும் அவங்க வந்து ஒரு எம்எல்ஏயாவது வெற்றி பெற செய்து, ஒரு வேட்பாளரையாவது வெற்றி பெற செய்து எம்எல்ஏவாக்கி உள்ளே அனுப்பலை அப்படின்னு சொன்னால் கட்சி காணாமல் போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு அபாயமான கட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. அதனால அவங்க இப்போ டெசிஷன் எடுக்கலைனாலும் இதே டெசிஷனை அவங்க நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதம் எடுப்பாங்க அப்படிங்கிறது உறுதி.
கூட்டணிக்கான முடிவு.
கூட்டணிக்கான கூட்டணி டெசிஷன் எடுப்பாங்க. அது மோஸ்ட் ப்ராபப்ளி எடப்பாடி பழனிசாமியோட தான் அவங்க இருப்பாங்க. vijay க்கு வந்து இப்போ எனக்கு என்னமோ இந்த புதுசு புதுசாக கருத்து கணிப்பு தான் வருது. என்னமோ 40% 35% தான் சொல்கிறாங்க. என்னன்னே புரியல எனக்கு. அந்த கட்சியில் வந்து உண்மையிலேயே அதாவது அடல்ட்டு 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அது மரத்துக்கு மேலே இருந்தெல்லாம் குதிக்கிறாங்க, செருப்பெல்லாம் விட்டுட்டு ஓடுறாங்க. அதுக்குள்ளே ஒரு பவுன்சர் வேறு கன்னில் ட்ரிக்கரில் கை வச்சுக்கிட்டு அப்படியே காமிக்கிறான், பயமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் ஒரு கட்சி நடத்தணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த கட்சி எவ்வளோ தூரம் போக போகிறதுங்கிறது தெரியல. ஆனால் நீங்கள் பாருங்கள் ஹரிஹரன், கருத்து கணிப்பு அப்படிங்கிறது என்னுடைய கட்சிக்கு எனக்கு என்ன மாதிரி கருத்து கணிப்பு வேணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன்னா அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இவர் மாதிரி இல்லை, அவர் யார், பிரசாந்த் கிஷோர் மாதிரி இல்லை. பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார் சார், வெஸ்ட் பெங்கால் பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காளத்தில் அவர் என்ன சொன்னார்? இவங்க சொன்னாங்க 150 இடங்களை நாங்கள் ஜெயிப்போம்னாங்க. யார்? பிஜேபி. அவர் சொன்னார் 2021 தான் நான் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 3 இலக்கத்தை அடைந்தால் நான் என்னுடைய வேலையை விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. என்ன தைரியத்தில் அவர் சொன்னார். கரெக்டாக 77க்கு மேலே அவங்களால வரவே முடியல பாரதிய ஜனதா கட்சி. அதுதான் கருத்து கணிப்பு, அதுதான் உண்மையான கருத்து கணிப்பு, அதுதான் வந்து கள நிலவரத்தை கரெக்டாக பிரதிபலிக்கும் கணிப்பு. அந்த மாதிரி கணிப்பு தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரை எவனும் பண்ணலை. அவன் அவன் அப்படியே காற்றுல மிதந்துக்கிட்டு இருக்கிறான். விஜயும் அதே மாதிரி தான் மிதந்துக்கிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு அநியாயமாக பாவம், vijay வந்து ஒரு ஏமாளின்னு நான் நினைக்கிறேன். Vijay ஏமாந்து போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி 35% 40% சொன்னோன்னே உடனே பாருங்கள், அவர் ஏதோ ஒரு இதை அனுப்பிச்சிட்டா, ஒரு அறிவிச்சிட்டார் பாருங்கள், 100 வேட்பாளர்களை அறிவிப்போம் மதுரையில் அப்படின்னு இருக்கிறார். இப்போ இன்றைக்கோ நேற்றுக்கோ சொல்லிருக்கிறாரு. இன்னொரு பெரிய மாநாடு போட போகிறேன் அப்படின்னாரு. மாநாடு போட்டு என்ன பிரயோஜனம்? உங்கள் பவுன்சர்ஸ் எங்களை தள்ளி தள்ளி விடுறாங்கல்ல. மக்கள் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக நோக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு வைஷ்ணவி மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த வைஷ்ணவியோட மென்டாலிட்டி தான் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் கட்சியை விட்டு போகிறதுக்கான இது கூட இருக்குது. அவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. இப்போது இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னு சொன்னால் அவருக்கு கூடிய விரைவிலே அவருடைய சுய பலம் என்ன என்பது தெரிந்துவிடும். அப்போது பிரசாந்த் கிஷோர் அவருக்கு சொல்லுவார், நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதேப்பா, 10% தான் உனக்கு இருக்குது, 8% தான் இருக்குது, என்னை பொறுத்த வரைக்கும் 4-5% தான், அதுக்கு மேலே கிடையாது. 8% வச்சுக்கிட்டு நீ உன்னால் ஒன்று கிழிக்க முடியாது, நீ எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்துக்கோன்னு சொல்லிடுவார். கடைசியில் அவரும் அந்த கூட்டணிக்கு வருவார். அப்போது என்னாகும், டிஎம்கேனுடைய எதிர்வாக்குகள் சிதறாமல் இது ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியாக அமையப்போகிறது. அதுக்கப்புறமா டிஎம்கேக்கு எப்படி இருக்கும், 2011, 1991, இந்த 2 வருஷத்துலையும் டிஎம்கே எவ்வளவு மோசமான தோல்வியை சந்தித்ததோ அதே அளவு, அதை விட மோசமாக இல்லைனாலும் அதே அளவை அவங்க சந்திப்பாங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.